கொள்ளிடம் பாலத்தின் மேல் பகுதியில் இருந்து ஆபத்தை உணராமல் அபாயகரமான முறையில் குதித்து குளித்து விளையாடும் சிறுவர்கள். எல்லை பிரச்சனையால் கண்டுகொள்ளாத மாநகர் மற்றும் மாவட்ட போலீசார் நடவடிக்கை எடுக்குமா காவல்துறை? திருச்சி மாநகரையும் புறநகரையும் இணைக்கும் முக்கிய பாலமாக நம்பர் ஒன் டோல்கேட் அருகே ஆங்கிலேயர் ஆட்சியில் கட்டப்பட்ட பாலம் இருந்தது. பழுதின் காரணமாக நேப்பியர் வடிவிலான புதிய பாலம் அமைக்கப்பட்டு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இந்த பாலத்தின் மூலம் மாநகர் மற்றும் புறநகரை இணைப்பதால் தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. முக்கொம்பு மேலாணையில் கொள்ளிடம் ஆற்றிலிருந்து நாள்தோறும் ஆயிரம் கன அடி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இளங்கன்று பயம் அறியாது போன்று ஆபத்தை உணராமல் நேப்பியர் வடிவில் இருக்கும் இந்த பாலத்தின் மேல் ஏறி இளைஞர்கள் நூறு அடிக்கு கீழ் உள்ள கொள்ளிடம் ஆற்று தண்ணீரில் ஆபத்தான முறையில் குதித்து குளித்து விளையாடி வருகின்றனர். இந்த கொள்ளிடம் பாலம் பாதி கொள்ளிடம் போலீசாரின் எல்லையிலும் மீதி பாதி பாலம் ஸ்ரீரங்கம் போலீசாரின் எல்லையிலும் உள்ளதால் இந்த பாலத்தில் இருந்து ஏராளமான சிறுவர்கள், இளைஞர்கள் ஆபத்தான முறையில் குளிப்பதை கண்டுகொள்ளாமல் இருப்பதால் சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. மேலும் மாலை ஏழு மணிக்கு மேல் நேப்பியர் வடிவிலான பாலத்தில் சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் உள்ளது. இதற்கு மேல் இரவு நேரங்களில் காதலர்கள் காதல் என்ற பெயரில் எல்லை மீறி நடந்து கொள்கிறார்கள். நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பலரும் கோரிக்கை வைக்கின்றனர். கொள்ளிடம் பாலத்தில் இதுவரைக்கும் பத்திற்கும் மேற்பட்டவர்கள் அந்த இடத்தில் இறந்துள்ளனர். ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் சிறுவர்கள் மற்றும் குடிமகன்கள், கஞ்சா போதையில் உள்ள சிறுவர்கள் என அனைவரும் ஆபத்தை உணராமல் பாலத்தின் உச்சியில் இருந்து குதித்து விளையாடி வருகின்றனர். இதற்கு யார் முடிவு கட்டுவது என்று சில சமூக ஆர்வலர்கள் கூறி வருகிறார்கள்.